அகவலின் ஆன்ம விளக்கம் பாட்டு எண் மூன்று நாலில் பெருமான் அருள்வது அவை: அருசிவ நெறிசார் அருட்பெரும் நிலைவாழ் அருசிவ பதியாம் அருட்பெருஞ்ஜோதி என்று அருள் செய்துள்ளார். இதை அடியார்கள் தனது உயிர் அல்லது அறிவில் பெற வேண்டும். இதுவே பெருமானார் சொன்ன சொல்லக்கூடிய பேர் உபதேசம். அவை அருசிவ என்பதில் தமிழ் எழுத்தின் சி என்பது சிகாரமாகிய சுத்த நெருப்பு ஆகும். மற்றும் தமிழ் எழுத்து வா என்பது வகாரமாகிய சுத்த காற்றும் ஆகும். இது என்றும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் அனாதியாகவும் மலம் இல்லாததாகவும் இயற்கையின் அருள் சக்தியாக எங்கும் இவை நாதவிந்து சக்தியாக, அதாவது ஒளியும் ஒளியுமாக பெருமானார் சொல்லும் அருட்பெருவெளியில் இவை அருசிவபதியாக அருட்சிவபதியாக அனைத்திற்கும் தலைவனாக விளங்குகின்றவரே அவரே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர். இறைவனை உகந்து இறைவனை உகந்து நாம் அனைவரும் பெருமானார் கூறிய சன்மார்க்க நெறியில் அல்லது உண்மை அறிவினில் நாம் அறிந்து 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 நாம் பெற வேண்டிய அருசிவ நெறியில் தொடர்ந்து பக்தி செய்து வந்தால் தொடர்ந்து பக்தி செய்து வந்தால் அருட்பெரும் நிலையில் அருட்பெரும் நிலையில் சத்தியமாக பெருமானார் கூறியபடி வாழ்வோம் வாழ்வோம். இதை இரக்கத்துடன் அனைத்து உயிர்களுக்கும் வழங்குபவர் உள்ளும் புறமும் பேர் ஒளியாக வழங்கிக் கொண்டிருக்கும் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே ஆவார். இப்பிறப்பில் பெருமானார் கூடிய மறைப்பில்லாத அந்த பெரிய ஜோதி கடவுளை நாம் அரு சிவ நெறியில் அறிய வேண்டும் அறிய வேண்டும். அதுவே இந்த அகவலின் ஆன்ம விளக்காகும். குருவருளும் திருவருளும் அன்பு உள்ள அனைத்து உயிர்களுக்கும் இதை பெற அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டி அனைத்து திருவடிகளும் வணங்கி நிறைவு செய்கிறோம். திருவருளும் குருவருளும் நன்றி, வணக்கம். நிறைவியா?